வணக்கம் ஐயா. ஆற்றலை அழிக்கவோ ஆக்கவோ முடியாதுன்றாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் விரிவாக.
வணக்கம். இந்த ஆற்றல்ங்கிற ஒண்ணு யாருமே பார்த்ததே கிடையாது. ஆற்றல்ங்கிற ஒண்ணு ஒரு பொருளை சார்ந்துதான் ஆற்றல் இயங்க முடியும். ஆற்றல் தனித்து இயங்க முடியாதுன்னு எப்போ எழுதிட்டாங்க. தனித்த ஆற்றல் பொருள் அற்றது. இந்த பொருளுங்கிறது மட்டும் தமிழ்ல ரெண்டு வரும், இங்கிலீஷ்ல மீனிங்னு வரும், திங்ஸ்ன்னு வரும். அதாவது ஒரு பேனா வந்து ஒரு திங்ஸ். அர்த்தம்ங்கிறது வந்து தமிழ், அர்த்தம்ங்கிறது தமிழ் சொல்ல என்னன்னு தெரியும். அர்த்தம்ங்கிறதையும் வந்து நம்ம என்ன செய்வோம், பொருள்னு சொல்லுவோம். அது இங்கிலீஷ்ல மீனிங்னு சொல்லுவோம். தமிழ்ல பொருள் ஏண்டா ஏதாவது பேசுறியா, ஏதாவது பொருள் பட பேசுறியா, அதையும் பொருள்னு சொல்லுவோம். தமிழ்ல அந்த கடையில போய் இந்த பொருளை வாங்கிட்டு வாங்க. தமிழ் ஒரே சொல்லில் இரண்டு வித பொருள், இரண்டு வித
அர்த்தம்.
அர்த்தத்தை உள்ளடக்கியது. அப்படிதான் சொல்லுவோம். இரண்டு வித பொருள்களை உள்ளடக்கியது தமிழ் மொழி மட்டும். ஏன் ரெண்டு எடுத்து வேற வேற சொல்ல வேண்டியது? கடையில போய் பொருள் வாங்கிட்டு வாங்குற, ஏதாவது பொருள் பட பேசுங்கிற, ரெண்டும் பொருள்னா மூளையை சார்ந்து இருக்கின்ற பொருள், அதுவும் பொருள் தான். அறிவுல இருக்கிற கருத்து இருக்கு பாருங்க, அது பொருள் தான். தமிழ் மொழி மட்டும்தான் அப்படி சொல்லுவோம்.
அதான் சொல் புத்தியாக இருக்கணும், சுக புத்தியாக இருக்கணும்.
சொல் புத்திங்க பொருள், பொருள் நான் சொல்றது பொருள். பொருள்னா ஒரு கருத்து சொல்றீங்க, அது உண்மையா இருந்தா அது பொருள், பொய்யா இருந்தா அது பொருள் கிடையாது. நீங்க ஒண்ணு சொல்றீங்க, அடுத்தவங்களுக்கு அது புரியுது, பொருள் புரியுற மாதிரி பேசு, அதுவும் பொருள் தான். கடையில போய் வாங்குறதும் பொருள் தான். ரெண்டுக்கும் ஒரே சொல்லுதான் தமிழ் சொல்லு.
தர்மம் அந்த மாதிரி.
எதுவா இருந்தாலும் என்ன சொல்லி அர்த்தம் புரியுதானா அது பொருள், பொருள் புரியணுங்கிறது. ஏன்னா இது அறிவு சார்ந்த பொருள், இது இயக்கம் சார்ந்த பொருள். ரெண்டுமே மனுஷன் என்ன பொருள் தெரியாம பேச முடியும். மனிதனை சார்ந்து அந்த பொருள் வருது, அறிவை சார்ந்து வருகின்ற பொருள் இது. இது கண்ணுக்கு தெரிகின்ற இயக்கத்தை சார்ந்திருக்கிறது. ஒரு டப்பாவை நவுத்துறீங்க, செருப்பை மாட்டுறீங்க, நடக்கிறீங்க, இதுக்குள்ளேயும் இயக்கம் இருக்கு. ஆக இயக்கம் என்பது தனித்து இயங்க முடியாது, பொருள்களை சார்ந்தே இயங்குகிறது. இது உலகத்திலே தமிழ் சித்தர்கள் தான் சொன்னாங்க. இதனாலதான் சித்தர்கள் மட்டும் பொருள் முதல்வாதிகள். எல்லாமே மறைந்து விடும், மாயை இயக்கத்தோடு கலந்து விடும், இயக்கம் மட்டுமே நிலையானதுன்னு சொன்னதை மாத்தி எழுதுன கூட்டம் உலகத்திலேயே யாரு? தமிழ் சித்தர்கள். ஆகவே சித்தர்கள் மட்டுமே வேதாந்திகளிடமிருந்து மாறுபடுகிறார்கள். ஒன்றுமில்லாத ஒன்றிலிருந்து எல்லாம் உருவாயிற்று, எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்ற பொழுது என்றைக்கும் போகாது, செத்து போகாமல் இருக்க முடியும். பொருள்கள் அழிவதில்லை. பொருள்களை நீ வேண்டுமானால் மாற்றிக்கொள்ளலாம். கம்பியை வாளியாக மாற்றலாம், வாளியை வேறொன்றாக மாற்றலாம். அது நீ விரும்பினால் மாற்றலாம், விரும்பாவிட்டால் வாளியை பத்திரமாக வைத்துக் கொள்ளலாம்.
அது போலவே உடலை அழியாமல் வைத்துக் கொள்ள முடியும். அதிகபட்சமாக ஒளியாக உடலை மாற்றிக்கொள்ள முடியும். ஒளி மட்டுமே வெப்பத்தின் துணையோடு தான் அழியாமல் இருப்பதும், பிரபஞ்சத்தையே ஒளியும் வெப்பமுமாக மாறி இயங்கிக் கொண்டிருப்பதும், எல்லாவற்றிற்கும் இயக்கத்தை காண்பித்துக் கொண்டிருப்பதும், சொல்லாமலே எல்லா பொருள்களையும் காட்டிக் கொண்டிருப்பதும், அதன் உண்மைத்தன்மைகளை நிரூபித்துக் கொண்டிருப்பதும் யாரு? ஒளியும் வெப்பமும் கலந்த இயக்கம். ஒளிதான் அதுல திடப்பொருள், இயக்கம் அதுக்குள்ள இருக்கிற உயிர். எப்பெல்லாம் ஒரு தீபத்தோட வெப்பத்தோட அளவு குறையுதோ, நெருப்புல இருக்கிற வெப்பத்தோட அளவு குறையுதோ, அப்பெல்லாம் ஒளி குறைஞ்சிக்கிட்டே போகும். எப்பெல்லாம் வெப்பத்தோட அளவு அதிகரிக்குதோ அப்பெல்லாம் ஒளி அதிகரிக்கும். ஆனா ஒளி இல்லாம எப்படி இயக்கம் என்பது தனித்தாக இருக்காது. இல்லைங்க, நான் கையை வச்சு பார்க்கற சூடு தெரியுது. உங்களுக்குள்ள இருக்கிற இயக்கம், நீங்க பொருளா இருக்கீங்க. இயக்கம் என்பது தனித்ததில்லை. வெப்பம் ஒரு பொருளை நிலையா நிற்காது. இயக்கம் என்பது எல்லை கடந்தது, அது பொருள்களை சார்ந்தே வாழுகிறது. இதை கடவுளா சொல்றோம் தமிழ்ல. இயக்கத்துக்கு யார் கொடுக்கணும்? ஒரு தீபத்துக்கு இயக்கத்துக்கு யார் உயிர் கொடுக்குறா? தீபத்துக்கு யார் உயிர் கொடுக்குறா? ஒளியும் வெப்பமும் கலந்தவனுக்கு யார் வீட்டுல அடர்ந்த இருட்டா இருக்கு வீடு, யார் வந்து இயக்கம் கொடுக்குறா? வீட்டுக்குள்ள தீபத்தை ஏத்தி தீபத்துக்கு யாருங்க உயிர் கொடுக்குறா? நீங்க இல்லையா? நீங்க தானே உங்க ஒளியை வெப்பத்தையும் உண்டாக்குறீங்க இருட்டுல. என்னங்க ஒரு விளக்கை யாருங்க போய் கொடுத்துறா இருண்ட வீட்டுல? யாரு கொடுத்துறா? ஐநாரா?
இல்ல ஐயா, நாங்க தான் சொன்னா என்ன, நாங்க தான் சொன்னா என்ன சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் மூடிட்டு இருக்கிறாங்க வாய.
அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. நீங்க தாங்க இருண்ட வீட்டுக்குள்ள போனா முதல்ல விளக்கு கொளுத்துறீங்க. பொம்பளை புள்ள விளக்கு கொளுத்துறீங்களா இல்லையான்னு தெரியல. இருண்ட வீட்டுக்குள்ள போனா முதல்ல விளக்கை ஏத்திடுவோம், இல்லைன்னா ஒரு காடத்தும் தெரியாது. அதுதான் வெளிச்சம். அது ஒளியும் வெப்பமும் கலந்த ஒண்ணு. இதுக்கு நம்ம தான் உயிர் கொடுக்குறோம். ஆனா இந்த ஒளியும் வெப்பம் தான் பிரபஞ்சத்தையே இயக்குது. வெப்பம் இல்லாம இயக்கம் கிடையாது, ஒளி இல்லாம பிரபஞ்சத்துல எதுவும் கிடையாது. இந்த ரெண்டையும் வழி நடத்துகின்ற ஒருவனுக்கு பேர் என்ன? கடவுள்னு சொன்னான். யார் சொன்னா?
மனிதன்.
ராமலிங்கம் வள்ளலார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அருட்பெருஞ்சோதிங்கிறது ஆண்டவர் இல்லை. இந்த ஒளியும் வெப்பமும் கலந்த ஒன்றை பிரபஞ்சத்தை இயக்குகின்றது. அந்த இயக்க வடிவத்தை ஆளுகின்ற ஆற்றல் உடைய ஒருவன் கடவுள்.
அது ஆளாளுக்கு தனித்தனியா உருவாக்கிடுறாங்களா ஐயா.
அது விருப்பம். நான் அம்மான்னு கூப்பிடுவேன், எங்க அப்பா வந்து எப்படின்னு கூப்பிடுவாரு, பேர் சொல்லி கூப்பிடுவாரு.
பஞ்சபூதம் சொல்றாங்க.
என் பையன் வந்து பாட்டின்னு கூப்பிடுவான். திருவாசகம் சொல்லிட்டு இல்ல, ஏகன் அநேகன். அநேகம் பேர்னா நிறைய பேரு, ஏகன்னா ஒரே ஒரு ஆள், எல்லாமே இறைவன் தான். வானாகி மண்ணாகி வலியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி. இதுல என்னங்க தமிழ் புரியல?
இல்லையா, ஒரு
எல்லாமே தெரிஞ்ச தமிழ் சொல்லு தானே. அப்போ 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா கூட இன்னைக்கும் அந்த தமிழ் சொல்லு புரியும். வானாகி மண்ணாகி வலியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. எல்லாமே நீ ஆயிட்ட, ஒளி ஆயிட்ட, வெப்பமாயிட்ட, பூமி ஆயிட்ட, எல்லாவற்றையும் கடந்து நின்று ஆற்றல் இயக்குகிறது. அந்த ஆற்றலை உள்வாங்கி இயக்குகின்ற ஒருவனாக இருக்கின்ற ஒருவனே. இதுக்கு மேல அப்புறம் என்ன என்ன சயின்ஸ் சொல்லணும்?
இல்லையா, ஒரு குழந்தைக்கு புரியுற மாதிரி சொன்னா அந்த பஞ்சபூதத்தை பாதுகாக்க போறோம். இந்த கடவுள்
அது பசியும் வெப்பமும் குழந்தைக்கு இப்படி பாதுகாக்கணும். அணுகுண்ட பத்திரமா பாதுகாக்கணும். வெடிச்சதுன்னா அவனும் செத்துருவான், எல்லாரும் செத்துருவான். அதை வேற மாதிரி பாதுகாக்கணும். இந்த மாதிரி மூடத்தனத்தை உருவாக்குகிற அறிவியலை வேற மாதிரி காப்பாற்றணும். மூடத்தனத்தை ஒழிக்கின்ற அறிவியலை ஒழிக்கணும். தேவையில்லாத குப்பையை வேற மாதிரி அழிக்கணும். தேவை உள்ள பொருளை வேற மாதிரி உருவாக்கணும். அறிவின் பின்னால எல்லாமே வருது. அறிவு கட்டமைக்கிறது, கடவுளை இலக்கணம் வகுக்கிறது. இந்த தமிழ் மொழி கடவுளை பத்தி எவ்வளவு விரிவா பேசிட்டு பாருங்க. ஒரு பாட்டுல எழுதிட்டாங்க கடவுள்னா என்ன, அது எப்படி இயங்கும், என்னெல்லாம் செய்யும்னு. இதை விட என்ன சிறப்பு வேணும்?
என்ன ஐயா?
அறிவியல் என்பது மாறுதலுக்கு உட்பட்டதல்ல, நிலையானது. சரியா? என்ன சொல்றாங்க? மலர்தலும் கூம்புதலும் இல்லதறிவு. உலகம் தழிய துட்பம், உலகம் தழிய துட்பம், மலர்தலும் கூம்புதலும் இல்லதறிவு. அறிவு வந்து சுருங்காது, விரியாதுன்னு எழுதிட்டாங்க, நிலையானதுன்னு எழுதிட்டாங்க. தமிழை படிங்க, தமிழ்கிட்ட படிங்க. பாஸ் மார்க் வாங்குறதுக்கு பரீட்சையில படிக்காதீங்க. திருவள்ளுவர் என்ன சொன்னான்னு திருவள்ளுவர் படிங்க. நீங்க ஏங்க உரை விளக்கத்தை படிக்கிறீங்க? நீங்க நேரா படிங்க, தமிழ்கிட்ட படிங்க. தயவு செஞ்சு தமிழை படிக்காதீங்க. நன்றி.